சரி, ஒரு குரூப் ஆரம்பிச்சு மொத்தமா போட்டு விட்டுறலாம்ல.
ஆயிரத்தி நானூறு கான்டாக்ட்.
அப்ப குரூப்பா.
அசோகனே போதுங்களே. காலை கழுவிட்டு ஏறுங்க மேல.
காலை கழுவிட்டு இருங்க.
சில்லுன்னு இருக்கு, ஏசி போட்ட மாதிரி இருக்கு.
ம்.
ஒற்றைடுங்கடா. டேபிளை நட்டி போட்டு க்ளீன் பண்ணி விடுங்கடா.
எந்த பக்கம்? அந்த பக்கமா?
ஆமாம், சுத்தமாக்குங்கடா. இந்த திருநீர் தட்டெல்லாம் வேற கேட்கிறேன் பாரு.
சுத்தம் சோறு வரும் சுகாதாரம் சோறு
ம் சோக்கு, என்ன சோக்கு இப்படி பண்ற? என் கூட சேராதா சோக்கு.
யாரு கேக்குறீங்க?
யாரு கூடயும் சேராதீங்க.
ஒருத்தர் கூட சேரக்கூடாது. ஆனா அவர் இப்ப இங்க இல்ல, அவ்வளவுதான்.
ஆமாம், அதான் தூக்கி போட்டுருது.
ஹாய், வாங்க நம்ம விளக்கமாறு இடத்துக்கு.
அவனும் உன்னாலதான் மாட்டினான் தெரியுமா?
யாரு?
அவன் எங்கேயா ஓடி போயிருப்பான் வெளியூர்.
லைவ் ஓடுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம திருமலை கிராக்கர்ஸ்ல இருக்கோம். இப்ப என்ன பண்ண போறோம்னா விளக்கமாறு எடுத்து ஒற்றை அடிக்க போறோம். வாங்க ஒரு ரோடு போவோம். பாத்தீங்களா நம்ம தம்பி மணி எவ்வளவு பொறுப்பா அண்ணன் கடையில வேலை பார்க்கறான் அப்படின்ட்டு. இவர் தான் நம்ம அண்ணன் திருமலை கிராக்கர்ஸ் அன்று திருமலை டிராவல்ஸ்.
இவர்தான் எங்க ஓனர். இவர் தான் எங்க ஓனர். இங்க இருங்க, இவர் தான் எங்க கடை ஓனர் திருமலை கிராக்கர்ஸ்.
வேற அண்ணனுக்கு ஒரு ஹாய் சொல்லியிருக்கேன். வெள்ளை சட்டை போட்டிருக்காரு இன்னைக்கு.
ஹாய் சொல்லுங்க,
இருக்கட்டும்,
சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இவர் தான் அண்ணன், எங்க கடை ஓனர்.
ஒற்றை அடிக்கிறாங்க. அதனால இப்ப அண்ணனை தள்ளி நிக்க சொல்ல போறோம். அண்ணே, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே.
நமக்கு நம்மகிட்ட இப்ப இருந்தே பர்ச்சேசிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. நம்ம நம்மகிட்ட இப்ப இப்பயே பர்ச்சேஸ் வேணும்னா ஆர்டர் கொடுங்க. என் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைன்னா கால் பண்ணுங்க மக்களே. திருமலை கிராக்கர்ஸ் விதவிதமா இருக்கு மக்களே நம்மகிட்ட பட்டாசு.
எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வந்து ஆமத்தூர் ரோட்டில்
வீரச்செல்லியா வர முன்னாடி
வீரச்சில வீரச்சிலைபுரம் முன்னாடியே லெஃப்ட் சைடில் ஒரு கேபிள் டவர் போகும்.
மணி அந்த அந்த பேப்பர் எடுத்து போட்டு அங்கிட்டு
அந்த டவருக்கு முன்னாடி திரும்ப அந் அந்த டவருக்கிட்டே பார்த்தீங்கன்னா திருமலை கிராக்கர்ஸ்னு இருக்குது நம்ம கடை.
நம்ம போய்
வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க.
அந்த டவரை காட்டுங்க ஃபஸ்ட்டு வெளியே.
இந்த இருங்க இருங்க அந்த டவரை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த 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 டவர் இருக்குது. இந்த டவருக்கு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை நம்ம கடை தெரியும் மக்களே.
டவரை நல்லா காட்டுங்க மக்களே.
காமிச்சாச்சு. திருமலை கிராக்கர்ஸ் நம்ம கடை பேர். திருமலை கிராக்கர்ஸ் அண்ட் டிராவல் பல்ஸ். அந்த ட்ரை பண்ணுங்க மக்களே.
வாங்க ட்ரை பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது மக்களே. வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்படியே டபுள் பண்ணி லைக் கொடுங்க.
கூப்பிட்டேன்.
அந்த இடத்துல ஒட்டரை எடுக்கிறேன்.
அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு தான் முக்கியத்துவம் இங்கே கடையில். சரிங்களா? ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இவர் தான் இந்த கடை மேனேஜர்ப்பா. மேனேஜர் எல்லா வேலையும் பார்க்கணும் இங்கே. புதாங்க ஃபோன் வருது.
எல்லா வேலையும் பார்த்தாதாங்க நம்ம மேனேஜர் ஆக முடியும்.
ம் நேரம் கிட்ட நேரத்தில் ஃபோன் அடிக்கிறாங்க. அப்படியே டபுள் ஹெச் பண்ணா லைக் விழுகும். கீழே யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணி நான் அழிச்சிட்டாப்ல மணி
இந்த ரெண்டு வாலி எனக்கு தெரியும் மணி.
அப்படியே பா அப்படியே வரிசையாக பார்க்குறீங்களா? ஆ இந்த ரேக் வந்து அப்படியே பாருங்க.
இது அந்த ஸ்பைக்கிங் ஸ்பைக்கிங் எடுத்தா
நம்மகிட்ட எல்லா வித பட்டாசுமே இருக்குது மக்களே. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
எது எப்படி
ம் ராஜா அண்ணா ஹாய் ப்ரோ. நீங்கள் உங்களுக்கு பட்டாசு வேணும்னா நான் என் ப்ரொஃபைலில் வந்து என் ஃபோன் நம்பருக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள் மக்களே. ஆ ப்ரொஃபைல் வந்து என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.
அதான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து பட்டா அந்த டீட்டெயில் உங்களுக்கு போட்டு வரேன். பில்லு இதெல்லாம் போட்டு வரேன் உங்களுக்கு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் அமௌண்ட்டு போட்டு விட்டீங்கன்னா நான் பட்டாசு எடுத்து உங்களுக்கு நான் டிரான்ஸ்போர்ட்டே போட்டு விட்ருவேன் மக்களே. சரிங்களா? அண்ணா அண்ணா இந்த இருங்க, என்னென்ன பட்டாசு இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? அப்படியே இருங்க, லைனில் இருங்க. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. நம்மகிட்ட வந்து இப்போ எல்லா வெரைட்டியுமே இருக்குது. நான் பில்லையும் உங்களுக்கு அதான் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா என் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். சப்போஸ் தேவைன்னா நீங்கள் அதை வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலெலாம் போட்டு விட்றேன். என் கடை டீட்டெயில் போட்டு விட்றேன் உங்களுக்கு. சரிங்களா? நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா சிவாசி ரோட்டில் வந்து ஆமத்தூருக்கு முன்னாடியே வீரசிலாபுரத்துக்கு முன்னாடியே இருக்குது நம்ம கடை. வந்தால் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ணா அந்த பில்லை எடுண்ணே, அந்த பில்லை காட்டுங்க. பில்லை காட்டு. எங்க இருக்கு? நம்ம இன்னொன்று நம்ம இன்னொன்னா இங்கே இருங்க. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடுற மாதிரி இருந்தால் W W dot Thirumalai crackers dot இன்ல நீங்கள் ஆர்டர் போட்டு மக்களே, நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே டபுள் டச் லைக் கொடுங்க. சரிங்களா? ஆ அண்ணே உங்களுக்கு வந்து நான் மேலே வந்து சிக்ஸ் என் நம்பர் இருக்குண்ணே. நீங்கள் சப்போஸ் ஏதாவது தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கண்ணே. நான் உங்களுக்கு வந்து பில்லை போட்டு வரேண்ணே. அவர் கார்த்தி அண்ணனுக்கு கார்த்தி அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு லைவ் போய் லைவ் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. ஃபோன் அடிச்சிருக்காரு.
Hi hi. Live பார்க்குறீங்க, அப்படியே கொஞ்சம் டபுள் டச் பண்ணுங்க, லைக் கொடுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் மக்களே, சரிங்களா?
நே மக்களே லைவ் பண்ணிட்டு இருக்காருண்ணே, லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆ லைவ் அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவேன். ஆ
ம்.
ஆ சரி ஓகேண்ணே,
அப்போ என்ன ஓட்டுறாரு?
கடையில் தான் இருக்கோம்.
தமிழ்.
ஆ சரி. வருஷம் வருஷம் லைசன்ஸ் வருமா எழுதணுமா?
ஹாய். அப்படியே லைவ் பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். இன்னுமே நம்மகிட்ட இன்னும் சரக்கு இறங்கிட்டு இருக்கு மக்களே. இன்னும் தீபாவளிக்கு ரெண்டு மாதம் கிடக்கு. அதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே இறக்கி ஏற்றிடுவோம் மக்களே. இப்போ ஆல்ரெடி முக்கால்வாசி கம் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தேர்ட்டி ஷாட்டு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. எங்கண்ணே ஓடுற? ஒரு கடை ஓனர் இப்படி ஓடலாமா?
எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
இப்போ மூ முதல் முதல் முப்பத்தஞ்சு பேர் பார்த்தாங்க. அப்புறம் திருப்பி போயிட்டாங்க. திருப்பி முப்பத்தஞ்சு பேர் பார்த்துச்சுங்க.
ம்
திருப்பி மூணு பேர் பார்க்குறாங்க இப்போ. அப்படியே கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கடை போர்டு போர்டு காட்டுங்க.
போட்டை காமிச்சிட்டேன், திருப்பி தான் காட்டுவோம், அவ்வளோதானே.
அந்த போர்டு
இந்தாருங்க திருமலை கிராக்கர்ஸ், சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்க நம்ம கடையை. தள்ளிக்கணே நான் அப்படியே ஒவ்வொரு இந்த இதெல்லாம் கம்பி மத்தாப்பு மக்களே.
ஐம்பது சென்ட்.
ஆ பிஜிலி வெடி எல்லாமே இருக்கு மக்களே. சரச வெடி, லட்சுமி வெடி எல்லாமே இருக்கு.
மணி பொறுப்பு இறங்கிட்டானா என்ன மணி அடிச்சு அடிச்சுக்கவே முடியாது என்ன மணிதான் பொறுப்புன்னு வந்துட்டா போதும்.
யார? நம்மகிட்ட அதே மாதிரி கிஃப்ட் பாக்ஸும் இருக்கு மக்களே. இந்தா முப்பது ஐட்டம், நாற்பது ஐட்டம், ஐம்பது ஐட்டம் எல்லாமே இருக்கு மக்களே நம்மகிட்ட. இது தீ தீபாவளி ஆஃபர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எம்ஆர்பி ரேட்லேருந்து தொண்ணூறு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. நீங்கள் இன்னொன்று என் சேனலில் என் சேனலில் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அண்ணன் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாப்புல. virudhunagar ஐடின்னு சொல்லு சொல்லுங்கள், அண்ணன் தெரியும். அவ்வளோதானே. லைக் நாலு லைக் தான் வந்திருக்கு. சரி, அஞ்சு லைக் அஞ்சு லைக் தான் வந்திருக்கு. ஆனால் பரவாயில்ல, இன்னைக்கு இவ்வளோ தூரம் கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, அதே பெரிய விஷயம். என்னை கேட்டால் லைவ் போட்டு லைவ் போட்டு யாரும் வரமாட்டாங்க.
இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கா?
ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு.
நீங்க வச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசல இல்லை. அப்படியே டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மணி பேசுறேன் மணி.
முடிஞ்சு முடிஞ்சு. சரி மக்களே, பாய். நாளைக்கு பார்ப்போம்.
என்ன நான் பேசலாம் பார்த்தேன் ட்ரை கலர்ல.
சரி பேசுனேன், பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பட்டன்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அங்கே பாருங்க, ட்ரை கலர்,
இருங்க வரேன். ஆ
அப்புறம் tri colour four into four wheel. என்ன
சொல்லுவாங்க. யாருமே இல்லாத யார்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? எல்லாம் போயிடுச்சு.
எல்லாம் போயிட்டேன்.
ஆமா, அப்ப அப்போதே வந்து பேசுங்கன்னேன். அப்ப பேச வர மாட்டேன்ட்டீங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு போடுவோம்.
ஆ இல்லை, அப்பதான் நான் கூப்பிட்டேன் வாங்கன்ட்டு.
எல்லாம்
சரி, இது அப்லோ இதை உள்ள அப்லோட் போட்டுருவோம்.
எல்லாம் டீ குடிக்க போயிருக்கோம்.